இந்த ஊர்ல யாருமே சேர்ந்தே வாழல போல. எல்லாமே டிவோர்ஸ் கேஸ் தான்.
ம். விடுங்க. கஷ்டப்பட்டு சேர்ந்து வாழணும்னு நினைக்காம பிரிஞ்சு சந்தோஷமா வாழலாம்னு நினைக்கிறாங்க.
நீங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் பிரிஞ்சு போறதுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் எப்பங்க அப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ண?
அப்ப பண்ணலன்றீங்களா?
ம்.
சரி விடுங்க.
மேடம்.
ம்.
ம். Thank you. ஏங்க, எனக்கு டிவோர்ஸ் கிடைச்சதுன்னா நீங்க ட்ரீட் தரணும் சொல்லிட்டேன். ஏங்க, என்னாச்சு?
என்ன சொன்னீங்க?
கரெக்டு தானேங்க? உங்களை ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டேன். கொஞ்ச நாள் அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. நீங்களும் ஃப்ரீ ஆயிடுவீங்க. அப்ப ட்ரீட் கொடுக்கணும்ல?
இவ ஒருத்தி நம்ம என்ன நினைக்கிறோம்னு தெரியாம அப்படியே உல்டாவா பேசிட்டு இருப்பா. என் ஃபீலிங்ஸ் கொஞ்சமாவது புரியுதா அவளுக்கு? கல் நெஞ்சக்காரி.
ஆனா ஒரே ஒரு வருத்தம் தாங்க. உங்களுக்கு அடுத்து ஒரு கல்யாணம் பண்ணா அதை செகண்ட் மேரேஜ்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் மேரேஜ்னு சொல்ல மாட்டாங்க. அதை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல விடுங்க. நான் உங்களையே கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட நிறுத்துறேன். நீங்க அவங்களுக்கு விளக்கமா சொல்லிடுங்க. சும்மா லீகலி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்களுக்குள்ள வேற ஒண்ணுமே இல்லைன்னு நீங்களே அவங்களுக்கு சொல்லிடுங்க.
ம், நான் கண்டிப்பா சொல்றேன். ம்.
பா, என் மேல உங்களுக்கு எவ்வளோ அக்கறை.
இருக்காத பின்ன.
உங்க அக்கறையில தீய வைக்க ஃபர்ஸ்ட் மேரேஜே இழுத்துட்டு போகுது. இதுல செகண்ட் மேரேஜுக்கு பிளானிங்.
ஏங்க, ஆயில பப்ஸ் அவுட் இருக்கு.
அப்படியா? ம், இந்த பக்கமா?
இந்த சைடு. ம், இந்த சைடுங்க.
இங்கேயா? போயிடுச்சா?
ம். ம். ம்.
என்னாச்சுங்க? மறுபடியும் ஓடிடுச்சா? இந்தாங்க டிஷ்யூ, தொடச்சு விடுங்க.
உங்களுக்கே கை எட்டும், தொடச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, ஏட்டும்.
ம். ஆமாம்மா.
ஏங்க, இந்த டிவோர்ஸ்லாம் வாங்க வந்துட்டு சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது நம்ம தாங்க ஃபர்ஸ்ட்.
ம், கரெக்டு தான்ல. மொத்தம் யாரா இருந்தாலும் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாம தான் சேர்ந்து உட்காந்துட்டு இருக்கோம், அப்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ டிவோர்ஸ் கேட்டு வந்தவங்களா கல்யாணம் பண்ணும்போது இவ்ளோ ஆசையா கல்யாணம் பண்ணிருப்பாங்கல்ல. ஆனா டிவோர்ஸ் வாங்கும்போது எதிர் எதிரில் நின்னுட்டு அப்படி கோவமா பாத்துக்கிறாங்க. நமக்கு பிடிச்சவங்கள வெறுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயங்க.
அதெல்லாம் கூட பரவாயில்லங்க. நமக்கு பிடிச்சவங்களுக்கு நமக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்றது தெரியாம இருக்கிறது தான் அதோட ரொம்ப கஷ்டமான விஷயங்க.
ம். ம்.
இல்ல, இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா தெரியுறீங்க.
அப்படியா? வித்தியாசமான எப்படி?
அழகா இருக்கீங்க.
ம்.
எப்பவும் நீங்க அழகுதான், ஆனா இன்னைக்கு ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா அழகா இருக்கீங்க.
அப்படியா?
ம்.
Thank you. ஏங்க, இன்னும் எத்தனை தடவை இப்படி கவுன்சிலிங் போற மாதிரி இருக்கும்னு தெரியலையே. நான் கவுன்சிலிங்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஜட்ஜ் முன்னாடி டிவோர்ஸ் வேணும்னு சொன்னா கவுன்சிலிங்லாம் அனுப்ப மாட்டாங்கன்னு நினைச்சேன். பார்த்தா அவங்க அவ்வளோ கன்வின்ஸ் பண்றாங்க.
ஆமாங்க, என்னை தனியா வர சொல்லி பேசுனாங்கல்ல, அப்ப கூட சேர்ந்து வாழ சொல்லி அவ்வளோ பேசுனாங்க.
ம். ஓ.
ஒரு கட்டத்துல எனக்கே எப்படி ஆயிடுச்சுன்னா, ரெண்டு பெரியவங்க உட்காந்து இவ்வளோ சொல்றாங்களே, பெரியவங்க சொல்றதை கேட்டு சேர்ந்து வாழலான்னு கூட தோணிடுச்சுங்க. நீங்க என்னங்க சொல்றீங்க? பேசாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருவோமா?
அட நீங்க வேறங்க, நமக்கெல்லாம் செட்டே ஆகாது. யாரோ சொன்னாங்கன்னு ட்ரை பண்ண முடியுமா?
ம், அதானே.
நம்ம அந்த மாதிரி அட்டம்ப்ட் எல்லாம் எடுக்கவே கூடாதுங்க. நீங்க வேற, நான் வேற, டோட்டலி ஆப்போசிட் கேரக்டர்ஸ். இதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம ரெண்டு பேருக்குமே அது நல்லதில்ல.
முடிஞ்சது கதை. நீ கம்முன்னு இருடா சோழா, எதையாவது கேட்டு அவமானப்படாத. மூஞ்சில் அடிச்ச மாதிரி பதில் சொல்றாளே, அப்புறம் எதுக்குடா வாய விடுற?
அப்புறம் உன் கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போகுது சார்.
அப்புறம் அந்த பொண்ணு வீட்டுல இருந்து சமாதானம் இவனை பார்க்க வந்தாங்களா?
அதை ஏன் சார் கேட்குறீங்க?
ஏன்?
நிலாவோட அப்பா எங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லவர் மாதிரி பேசி என்னையும் நிலாவையும் அவர் வீட்டுக்கு ஒரு வாரம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு சார்.
ஆ ஆ ஆ
நாங்களும் நம்பி போனோம்.
சரி.
ஆனா எனக்கு மட்டும் இவர் ஒரு மாதிரி பிளான் பண்றாருன்னு ஒரு மாதிரி தோணிட்டே இருந்துச்சு.
ம்.
ஆனா என்னை போட்டு தள்ளணுங்கிற அளவுக்கு யோசிச்சிருப்பாருன்னு சத்தியமா நினைக்கல சார்.
ஆ, என்னப்பா சொல்ற?
ஆமா சார், என் மாமனாரு ஒரு பை நிறைய பணத்தை கொடுத்து இதை நான் சொல்ற இடத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க மாப்பிள்ளன்னு சொன்னாரு.
ஆ ஆ
சரி, மாமனார் நம்மளை நம்பி இவ்வளவு பெரிய தொகையை கொடுக்குறாரு, பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும்னு நானும் காரை பக்குவமா ஓட்டிட்டு போனா வழியில ஆளை போட்டு பணத்தை அவரே அடிச்சுட்டு போயிட்டாரு.
ஆ ஆ
வீட்டுல உள்ளவங்க கிட்ட அதை நான் தான் திருடிட்டேன்னு சொல்லிட்டாரு சார். பழிய மொத்தமா தூக்கி என் மேல போட்டாரு சார்.
ஆ அப்புறம்?
பத்தாததுக்கு என்னை கடத்தி வச்சு செம்ம அடி சார். போட்டு ஆளை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாரு சார்.
ஆ சிச்சோ
இதுல என்ன போட்டு தள்ளுற பிளான்லாம் வேற இருந்துச்சு.
சிச்சோ.
என் நல்ல நேரம் அங்க இருந்து நான் எப்படி தப்பிச்சு வந்துட்டேன் சார். இல்லைனா நீங்க என்ன இப்ப பார்த்துருக்கவே முடியாது சார். மொத்தமா என்ன மேல அனுப்பியிருப்பாரு.
ஏம்பா இவ்வளவு நடந்துச்சா?
ம்.
ஏம்பா இதெல்லாம் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் மாமனார உள்ள தூக்கி போட்டிருப்பல்ல.
என்ன இருந்தாலும் அவர் என் மாமனார் இல்லை சார். எப்படி சார் அப்படிலாம் பண்ண முடியும்?
ச்சே, இவ்வளவு நல்ல மனசு அவருக்கு புரியலையேப்பா.
என் நல்ல மனசு அவருக்கு மட்டுமா சார் புரியல?
ஆ,
அவர் பொண்ணுக்கும் தான் புரியல.
என்னப்பா சொல்ற?
என் பொண்டாட்டிக்கு என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணுமா சார்?
ஆ, டைவர்ஸா?
ம்
யோ, என்னையா ஷாக் மேல ஷாக் கொடுக்குற? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு உங்ககிட்ட டைவர்ஸ் கேக்குறாங்களா?
ம்
ஏம்பா, ஏற்கனவே அந்த பொண்ணு டைவர்ஸ் கேக்குதுதானே என்ன பார்க்க வந்த?
ம்.
நான் கூட அந்த பொண்ணுகிட்ட பேசனேன்.
ஆமா சார், நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் சார் டிவோர்ஸ் பேச்சே அவர் நிறுத்தினா.
ஆ,
ஆனா இப்போ மறுபடியும் டிவோர்ஸ் வேணும்னு விடாப்புடியா இருக்கா சார்.
ஏப்பா, எதுக்காக ஒரு பொண்ணு அடிக்கடி டைவர்ஸ் கேட்கணும்? நீ அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துறியா?
சார் அதெல்லாம் நான் ஏன் சார் பண்ண போறேன்? அவகிட்ட நீங்களே என்னை பத்தி விசாரிச்சு பாருங்களேன். நான்லாம் அவ பேச்சுக்கு மறு பேச்சே பேசுறது கிடையாது சார். என் வீட்டு ஆளுங்க அவளை தங்கமா தாங்குறாங்க.
அப்புறம் என்னையா பிரச்சனை? டைவர்ஸ் கேட்கறதுக்கு காரணமே இல்லையே.